ங்க இது கீது எல்லோருக்கும் வணக்கம் எனக்கு ஒன்றும் உடல் நடத்துறது எந்த ப்ராப்ளம் இல்ல நான் தொலைக்காட்சி நண்பர்கள் ஊடக நண்பர்கள் சொல்வது அதெல்லாம் வரக்கூடாதுங்கிறதுக்காக நான் முன்னெச்சரிக்கையாக அந்த கிராம் பண்ணேன் அதுல கடவுள் கிருப்பையால நூறு சதவீதம் ஹார்ட் நல்லா இருக்கு இன்னும் இன்னும் உறுதியோட நான் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்காக அம்மா மக்கள் முன்னேற்ற கழக தொண்டர்களுக்காக இன்னும் முப்பது ஆண்டுகள் செயல்பட முடியுங்கிற உறுதியோட நேற்று வெளியில வந்திருக்கும் உங்க கேள்விகள்ல இருந்து யாராவது ஒன் பை ஒன் கேளுங்க

திமுக என்கிற சக்தியை வீழ்த்துவதற்கு அளிக்க வேண்டும் அதுதான் இப்பொழுது நடந்து வருகிறது இன்னும் பல கட்சிகள் யாரெல்லாம் திமுகவுக்கு எதிராக இருக்கிறார்களோ திமுக ஆட்சி தொடரக்கூடாது மக்கள் விரோத ஆட்சி தொடரக்கூடாது என்று நினைக்கிறார்களோ ஆதரவளிக்க வேண்டும் என்று சொன்ன அதுதான் நடந்திருக்கு இதுக்கு அடுத்த கேள்வி என்ன கேட்கணுமோ கேள்வி அதாவதுங்க தேசிய ஜனநாயக கூட்டணிங்கிறது பெரிய சமுத்திரம் மாதிரி தமிழ்நாடுன்னு வர்றப்ப அம்மாவுடைய கட்சி அதுல தலைமை ஏற்கனவே சொல்லியிருக்காங்க அதுல என்ன உங்களுக்கு அதுல என்ன பிரச்சனை இருக்கு நீங்க தான் அது உள்துறை அமைச்சர் உங்களுடைய கேள்விகளுக்கு எல்லாம் பதில் சொல்லியிருக்காரு திமுக என்கிற தீய சக்தியை வீழ்த்த வேண்டும் என்கிற புரட்சி தலைவர் வந்தவர்கள் அவர்களின் கொள்கைகளை தாங்கிச் செல்பவர்கள் தீய சக்தி திமுக வீழ்த்த வேண்டும் என்பதற்காகவும் இந்தியாவின் பிரதமர் மோடி அவர்களின் களத்தை இன்னும் சொல்லப்போனா பாரத பிரதமர் மோடி அவர்களின் அணியிலே நாங்க இருக்கோம் அதனால திமுக வீழ்த்த வேண்டும் என்கிற செயல்படுகிறோம் உங்களுக்கெல்லாம் இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தலில் போய் மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் அப்பொழுது முதலமைச்சராக இருந்த பழனிசாமி அவர்களிடம் என்ன பேசினார் என்பதை நண்பர் ஓ பி எஸ் அவர்களும் வைத்தியலிங்கம் அவர்களும் வெளிப்படையாக சொன்னாங்க அதையெல்லாம் வேண்டும் இருபத்தி ஆறுல திமுகவை வீழ்த்துவதற்கு அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் உறுதியாக இருக்கிறது நாங்கள் தொடர்ந்து செயல்படுவோம் இல்ல இல்ல யாரும் தொடரும் இல்ல இல்ல தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்க வைக்கிற அங்க வைக்க போகின்ற கட்சிகள் அனைவரும் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தோடு

அதற்காக ஓபிஎஸ் அவர்களை கைவிட்டாரு காலை விட்டாரு அப்படின்னு நீங்க விவாதம் நடத்துவதெல்லாம் உங்களுடைய சொந்த விருப்பம் அல்லது ஆசைதானே தவிர திரு நண்பர் ஓபிஎஸ் அவர்களை என்றைக்கும் அவர் தனிமைப்படுத்தப்பட மாட்டார் அவர் அம்மாவின் தொண்டர் அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஓர் அணியில் இணைந்து திமுக வீழ்த்துவோம் என்று சொன்ன அதில் என்றைக்கும் திரு ஓபிஎஸ் அவர்கள் தனிமைப்படுத்தப்பட மாட்டார் என்ற உறுதியை மாத்திரம் எடுத்து சொல்றோம் இன்னொன்னு சொல்றேன் நாங்கள் எல்லாம் திரு மோடி அவர்களின் கரத்தை வலுப்படுத்துவதற்காக தேசிய ஜனநாயக கூட்டணியில் சென்றவர்கள் நாங்கள் என்றைக்கும் எங்கள் இருந்து பின்வாங்க மாட்டோம் என்பதை இந்த நேரத்தில் மீண்டும் சொல்லிக்கொண்டோம் இல்ல இல்ல நான் ஏற்கனவே ஒருங்கிணைந்த அதிமுகங்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது ஏன்னா ஒரு சிலருக்கு பரந்த மனம் இல்லை அதனால ஓர் அணியில் வேண்டும்னு வேண்டும் நான் பல முறை சொல்லிட்டு இருக்கேன் கிழிப்பில் மாதிரி சொல்லி சொல்லிட்டு வர நீங்க எத்தனை முறை கேள்வி கேட்டாலும் இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்வது திமுக வீழ்த்த இந்தியாவிற்கு சிறப்பான ஆட்சி கொடுக்கின்ற மோடியின் களத்தை வலுப்படுத்த நாங்கள் மோடியின் அவர்களுடன் இருக்கிறோம் நண்பர் பன்னீர்செல்வம் திரு மோடி அவர்களுடன் இருக்கிறோம் எந்த குற்ற அதாவது இருபத்தி ஒன்றிலேயே இது சரியாக அமைக்கப்பட்டிருந்தால் திரு அமித்ஷா அவர்கள் விரும்பியது போல திமுக இன்றைக்கு ஆட்சிக்கே வந்திருக்க முடியாது ஒரு சிலருடைய சுயநலத்தால் அன்றைக்கு அது திமுக ஆட்சிக்கு வருவதற்கு காரணமாயிட்டு இந்த முறை அந்த தவறு நடக்காமல் மத்திய உள்துறை அமைச்சரும் பாரத பிரதமர் மோடி அவர்களும் அதை சரியாக கையாள்வார்கள் என்று நினைக்கிறேன் அதுபோல கையாளுகிற பட்சத்தில் இந்த ஊழல் மக்கள் விரோத இந்த போதை மருந்து கலாச்சாரம் பெருகிய இந்த திமுக குடும்ப ஆட்சி உறுதியாக முடிவுக்கு கொண்டு வரப்படும் அதில் நாங்கள் அனைவரும் உறுதியாக அது அவருடைய ஆசை விருப்பம் இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் மக்கள் யாரை ஏற்றுக்கொள்வார்கள் என்பதை தெளிவாக தெளிவுபடுத்தி விடுவார்கள் இதுல எங்களா உங்களா அவங்களா அப்படின்னு பேசுவதெல்லாம் ஒரு முறையாக இருக்காது என்று நான் நினைக்கிறேன் பொன்முடி மாதிரி திமுக பல பேரு இப்படிதான் பேசுவாங்க தெரியும் கேட்டால் தான் திராவிட மாடல் அப்படின்னு பேசுவாங்க இவர்களுக்கு இது போல மற்ற மனிதர்களை குறிப்பாக பெண்களை அவமதிப்பது சிறுபான்மைக்கு காவலர்கள் என்று சொல்லிக்கொண்டு பெரும்பான்மையை அவமதிப்பது இதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத்தேர்தலில் வைக்கப்படும்